பற்றி பேசணும் இல்லையா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னைக்கு வந்து விழாநாயகன் நாயகன் வந்து ஸ்ரீகாந்த் சார் வேறு லெவலு எல்லோரும் சொல்லுவாங்க அதுக்கப்புறம் நான் ஸ்டார்டிங் மட்டும் இப்படி சொல்லிடுறேன் சாங்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்தது முதல்ல இதை பற்றி என்ன சொல்லணுன்னா உலகத்தில் கேட்கலையா உலகத்தில் வந்து நாலஞ்சு அக்கா தங்கச்சிங்க இருக்கிறவங்க கூட பரவாயில்ல குறைச்சிட்டிங்கன்னா அவ்வளோ சத்தமாகவா பேசுகிறேன் கொஞ்சம் வரணுமா ஸோ நாலஞ்சு அக்கா தங்கச்சி வச்சுருக்கவங்க கூட நல்லா இருப்பாங்க இவள் ஒருத்தி தான் என் தங்கச்சின்னு சாவடிகிறாள் இவளுக்கு முன்னாடி ஒரு ஒரு நாளுக்கு முன்னாடி கூட கூடாதுன்னு இன்னைக்கு ஃபீல் பண்ணுறேன் நல்லா கூப்பிடுவா மரியாதையாக இருப்பா டென்ஷன் ஆனால் லா அப்படின்னு ஒரு கற்று கத்துவா சரி டென்ஷன் ஆயிட்டா ஆக்சுவலி இந்த படம் வந்து நான் ஒரு நாலு நாள் பேசியிருப்பேன் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் நம்ம வீட்டில் தான் அஞ்சாவது நாள் காலையில் அக்கா டு நைட்டு ஃப்ளைட் அப்படின்னா என்னடி சொல்கிறேன் எங்கே போகிறோம் பேங்காக் சுற்றி பார்க்க கூப்பிட்டு போகிறேன் ஓக்கா ஷூட்டிங்க்கார சரி கத்தாத மெதுவாக சொல் ஷூட்டிங் கிட்ட இதுக்குன்னா முதலே பாஸ்போர்ட் வாங்குவாங்க டிக்கெட்டு அதெல்லாம் இன்னும் இருக்கே அதெல்லாம் எதுவும் இல்லை ஏதாவது ஃப்ரீ விசாவா அப்போது ஆன் அரைவல் விசாவா அப்படி போட்டு நான் மட்டும்தான் தொக்கா மாட்டிக்கினா எங்கள் செட்டே மாட்டிக்குச்சு அப்புறம் என்ன சொல்கிறது நான் வந்து அதாவது பதினஞ்சு நாள் ஷூட் பண்ணோம் பதினஞ்சு நாளும் வந்து கொஞ்சம் கூட ரெஸ்ட்டு கொடுக்கலங்க அதாவது காலையில் மரியாதையாக வந்து டாக்ஸி போட்டு எங்களை எல்லாரும் கூப்பிட்டு போவாங்க நடக்க வச்ச ராத்திரிக்கு ரூம் கூப்பிட்டு வந்துடுவாங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மால் மாலாக எடுப்பாங்க சுற்றி ஏ அக்கா சேஞ்சியார் இங்கே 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 எங்கேம்மா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறது கோ டு த ரெஸ்ட் ரூம் ஐயோயோ கத்துவா எல்லோரும் மட்டுமே சரி அங்கே இருக்கிறவங்களுக்கு நமக்கு தெ நம்மளை நம்மளை பாஷை தெரியாதுன்னு அப்போவும் தமிழங்கெல்லாம் வராங்கல்ல கத்தாதம்மா மற்றவங்க முன்னாடினா அதுக்கப்புறம் அப்புறம் அடுத்த மால் அடுத்த மாலு அடுத்து ரோட்டில் டான்ஸ் ஆடணும் அடுத்த மால் அடுத்த தோ நம்ம ஹோட்டலு அப்போது என் தோழன் நண்பன் இருக்கோம் சகி ம் நாளைக்கு இதே தான் வாட்டர் இஸ் என்னன்னா அந்த காலத்தில் நாங்கள் ஒர்க் பண்ணும்போது அப்படி இருந்தது ஒரே கோடையில் ரெண்டு பேர் நின்று இருக்கோம் மூணு பேர் நின்று இருக்கோம் அதெல்லாம் திருப்பி ரொம்ப வருஷத்துக்கு ஆல்மோஸ்ட் முப்பது வருஷத்துக்கு அப்புறம் நான் இந்த படத்தில் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டரில் அனுபவித்தேன் அதாவது மரத்தடியில் உட்காந்து சாப்பிடுவோம் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம் ரொம்ப ஒரு உண்மையாக சொல்லப்போனால் எனக்கு ஃபேமிலி இல்லைன்னு நான் நிறைய சேனலில் எழுதுகிட்டுருக்கேன் உங்களுக்குலாம் தெரியும் வனிதாவால் எனக்கு வந்து பெரிய ஃபேமிலி கிடச்சிதுன்னு தான் சொல்லணும் இதுதான் உண்மை பதினஞ்சு நாள் அங்கே பண்ணோம் ஆனால் என்னங்க ஒரு ஒரு பொம்பளை எப்படி இந்த ஒரு பதினஞ்சு இருபது பேர் இருபது பேர் டெக்னீஷியன் பதினஞ்சு ஆர்டிஸ்ட்டு அப்பா ஆனால் எங்கள் கூட வந்தவங்கன்னா நல்ல உள்ளங்கள் நல்லா கோஆப்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணாங்க ஆனால் ஒன்றுங்க சுற்றி பார்க்குறதுக்கு ரெண்டே நாள் தான் டைம் டியூஷன் டைம் மாதிரி ரெண்டு நாள் அக்கா ஜஸ்ட் டூ டேஸ் யூ ஹேவ் இப்படி வந்துடணும் இன்னொன்று இவன் மட்டும் நம்மளை எப்படி காண்டெக்ட் பண்ணுறான்னு தெரியல எங்கே ஒழிஞ்சாலும் நம்மளை பிடிச்சிடுவாள் அதனால் அவளுக்கு அவ்வளோ போய் போய் பழக்கமான ஊர் போல் இருக்குது எங்கே ஒழிஞ்சாலும் நம்மளை கண்டுபிடிச்சி இழுத்துன்னு வந்துடுவாள் நம்ம ரெண்டு நாள் டைம் கொடுத்தாங்க அங்கே அந்த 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 யானை பார்க்கு அந்த புளி ஒரிஜினல் புளியை போய் தொடுறது அதெல்லாம் நான் பண்ணிட்டு வந்தேன் அப்புறம் இங்கே வந்து பதினஞ்சு நாள் இங்கே லோக்கலில் ஷூட் பண்ணோம் இதெல்லாம் ஷூட்டிங் பார்ட்டு அதுக்கப்புறம் அவள் பட்ட கஷ்டங்கள் எங்கள் எல்லாேருக்கும் தெரியும் குறிப்பாக நான் மதிசருக்கு பாலா தம்பிக்கு பயங்கரமான நன்றி பட்டிருக்கோம் இப்போ இது நான் நாம நாங்கள் ஏன் சொல்கிறோன்னா நாங்கள்லாம் ஒரு ஃபேமிலி இதுதான் உண்மை ஷூட்டிங்கை தாண்டி கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன எப்படி இருக்கீங்க எல்லாமே நாங்கள் கேட்டுக்கிறோம் இந்த மாதிரி பேசுனா பேசிக்கிட்டே இருக்கலாம் படம் நல்லா இருக்குது நான்